இன்றைக்கி நான் வச்சுருக்க காசை வச்சு அந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால ஃபார் 10 years, 15 years, 20 இயர்ஸில் அந்த ஏரியா டெவலப் ஆகும்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்யூச்சர் நெக்ஸ்ட் 20 இயர்ஸில் நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக கோயம்புத்தூர் சரௌண்டிங்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். நான் அதை ஏற்கனவே சொன்னது தான். இப்போது நீங்கள் இதில் ஸ்டாக் அண்ட் மியூச்சுவல் ஃபண்டை பார்த்தீங்கன்னா அது எப்போ வேணால் நெகட்டிவ்ல போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
கோல்டு இன்றைக்கி ரேட் அதுவும் வந்து ஈஸியாக வாங்குகிற பொருளாக இல்லை. ஒரு 22 கேரட் கோல்டு போய் நம்ம வந்து ஈஸியாக வாங்க முடியாது.
ம்.
நம்மளுக்கு ரெண்டல் எதில் அதிகமாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 1 BHK or studio type apartment.
commercial. Okay.
வீடு கட்டி வாடகை விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி லைக் பெரிய வீடாக கட்டி விடுறதோட.
ம். ம். Namma Property Media நேயர்களுக்கு வணக்கம். ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்கிறதுக்கு நிறைய பேர் ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் அதில் எப்படி முதலீடு பண்ணலான்றதுல நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இந்த சந்தேகங்களை ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட்டும் ஹவுஸ் அண்ட் நிறுவனருமான கோகுல் முரளிதரன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ முக்கியமான ஒரு சிலர் வந்து வீடு வாங்குறதுக்காக பணத்தை சேவ் பண்ணுறாங்க.
ம்,
பணத்தை சேவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஒரு இடத்துல வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, சேவ் பண்ணுறாங்க. அவங்க சேவ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள அந்த வீடோட ரேட்டு பயங்கரமாக ஏறிடுது.
கண்டிப்பாக.
ஸோ இப்போ இதே சைக்கிள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க வாங்குறாங்க, அது ஏறிடுது. ஸோ இது எப்படி சார் சமாளிக்கிறது? நம் இன்ஃப்ளேஷன் ரேட்டை பீட் பண்ண.
ஸோ இந்த மாதிரி இன்ஃப்ளேஷன் கண்டிப்பாக இது இந்த மாதிரி லைக் நீங்கள் ஒரு பர்டிகுலர் இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்குறதுக்கு காசு சேர்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப கஷ்டம்.
ம். ம். ஓகே.
இன்னைக்கு சுச்சுவேஷனில் கண்டிப்பாக அது ஃபீஸிபிளே இல்லை.
ம். ஓகே.
நீங்கள் எப்படி பண்ணலான்னா ஃப்யூச்சரிஸ்டிக்காக யோசித்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
லைக் ஃப்யூச்சரில் எந்த ஏரியா டெவலப் ஆக போகுது, இன்றைக்கி நான் வச்சுருக்க காசை வச்சு அந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால ஃபார் 10 years, 15 years, 20 இயர்ஸில் அந்த ஏரியா டெவலப் ஆகும்.
ம். ஓகே. ம். ஓகே.
ஸோ இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் திருமழிசை எடுத்துக்கோங்களேன்.
ம்.
திருமழிசை ஒரு 15 இயர்ஸ் பிஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீபெரும்புதூர் ரொம்ப சீப்பாகவே இருந்தது.
ஆமாம்.
இன்றைக்கி திருமழிசைலாம் பார்த்தீங்கன்னா 4500 per square feet போகுது.
தாம்பரமே ஒரு கட்டத்தில் எல்லாமே.
தாம்பரம். இப்போது புதுப்பாக்கம் எடுத்துக்கோங்க.
ம்.
சிறுசேரி பேக் சைடில் புதுப்பாக்கம்லாம் ஒரு 5 இயர்ஸ் பிஃபோர் 3000க்கு கூட இடம் கிடச்சிது.
ம்.
ஸ்கொயர் Feet 3000லாம் கிடச்சிது.
Okay. Okay.
இன்றைக்கி 5500 அளவு போகுது.
Okay.
So அதான் நீங்கள் யோசிக்கும் போது எப்படி யோசிக்கணும்னா லைக் ஃபியூச்சரிஸ்டிக்காக நம்ம அடுத்தது எங்கே டெவலப் ஆக போகுது. So government ஸ்கீமா இப்போது மதுராந்தகம்ல வந்து கவர்மெண்ட் வந்து டவுன்ஷிப் பிளான் பண்ணியிருக்காங்க.
Government scheme எங்களெல்லாம். ம். ஆமாம்.
ஸோ அவங்க பிளான் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக இப்போ அதை சுற்றி டெவலப்மெண்ட்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஓகே.
அது வருமா இல்லையான்னு கேட்டால் எனக்கு தெரியாது.
ம்.
பட் அதை பேஸ் பண்ணி இப்போ நிறைய டெவலப்மெண்ட்ஸ் அங்கே நடக்குது.
ம்.
இன்னொன்று மாமண்டூர், செங்கல்பட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டுலாம் ஆல்ரெடி டெவலப்டு டவுன் தான்.
ஓகே.
இப்போ சென்னை எப்படி டெவலப் ஆகிட்டு அதோட சுற்றி இருக்கிற ஏரியாஸ்லாம் டெவலப் ஆகுதோ, இப்போ செங்கல்பட்டு டெவலப் ஆகிடுச்சுன்னா லேண்ட் ரேட்ஸ் உள்ளே ஏறும்.
ம். ம். ம்.
ஸோ அதை சுற்றி இன்வெஸ்ட் பண்ணலாம் நம்ம.
ஓகே. ஓகே. முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது.
நல்லது, அவ்வளோதான். ஸோ இப்போ மாமண்டூர்லாம் நல்ல பீக்கில் போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம்.
Okay sir. Sir, இப்போ புதுசாக வீடு வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த வீட்டை வந்து ரெண்ட்டுக்கு விடலாமா இல்லை லீஸ்க்கு விடலாமான்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும். இப்போ அது எப்படி சார்? எது பெட்டர்?
ஸோ நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வீடு வாங்கிட்டீங்க.
வாங்கிட்டேன்.
இது வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வி தான், இது ரெண்ட்டுக்கு விடலாமா லீஸுக்கு விடலாமா? இப்போ நீங்கள் ஒரு சிட்டிக்குள்ளே வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் தேனாம்பேட், மயிலாப்பூர் இந்த மாதிரி ஏரியாலலாம் ஒரு 2 BHK வீடு பார்த்தீங்கன்னா 30 லேக்ஸ்க்கு அளவு லீஸ் விட்றாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஓகே. ம். ம். ஆமாம், ஆமாம்.
30-40 லேக்ஸ்லாம் போகுது.
ஆமாம் சார்.
ஸோ இது வந்து இப்போ ஒன் டைம் தான் இது.
ஆமாம்.
ஸோ நீங்கள் இன்றைக்கி இதை பேங்க்கில் போட்டிங்கன்னா 6% அதுதான் இன்ட்ரெஸ்ட்டு.
ஆமாம்.
ஸோ இதை வந்து வேறு ஏதாவது பர்பஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு, ஷார்ட் டேர்மாக வச்சு ப்ளே பண்ணுறவங்களுக்கு லீஸுக்கு போகலாம்.
ம். ஓகே. ஓகே. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதை வச்சுன்னா பண்ணலாம்.
அவங்களுக்கு அது செட் ஆகும்.
ஓகே.
பட் இது வந்து rotation, monthly rental yield generate பண்ணி அதை வச்சு நீங்கள் ரொட்டேஷன் பண்ண போகிறீங்கன்னா ஆப்வியஸ்லி ரெண்டல் தான் பெட்டர் ஆப்ஷன்.
ஓகே. கோல்டு இருக்குது, ஸ்டாக்ஸ் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, ரியல் எஸ்டேட் இருக்குது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் எது சார் பெஸ்ட்டு? இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாறுபடுமா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே?
ஆனால் அதை ஏற்கனவே சொன்னது தான். இப்போது நீங்கள் இதில் ஸ்டாக் அண்ட் மியூச்சுவல் ஃபண்டை பார்த்தீங்கன்னா அது எப்போ வேணால் நெகட்டிவ்ல போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
கோல்டு இன்னைக்கு ரேட் அதுவும் வந்து ஈஸியாக வாங்குற பொருளாக இல்லை. ஒரு 22 கேரட் கோல்டு போய் நம்ம வந்து ஈஸியாக வாங்க முடியாது, வாய்ப்பு கிடையாது.
ம். ம். அதை சீட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது சில.
இப்போ நீங்கள் இப்போ ஜென்ரலாக கோல்டே பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி சிட்டு ஃபண்ட், அதான் சிட்டு மூலமாக தான் வாங்குறாங்க.
ம். ம்.
லைக் அவங்க கொடுக்குற இது.
ஆமாம்.
இதே கான்செப்டை நீங்கள் ப்ராப்பர்ட்டியில் வாங்கும் போது கோல்டு தர ரிட்டர்ன்ஸோட ப்ராப்பர்ட்டியில் பயங்கரமான ரிட்டர்ன்ஸை நீங்கள் பார்க்கலாம்.
ம். ஓகே.
நீங்கள் ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது மூலியமாக ஈஸியாக 10 இயர்ஸில் உங்களுக்கு அது டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்பு பயங்கரமாக இருக்குது.
ஓகே. ஓகே.
டபுள்னு சொல்ல முடியாது, அது 10x கூட போகலாம்.
ஓகே.
ஸோ அதை நீங்கள் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும். அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் எடுத்துக்கிறது பெட்டர்.
சார், இப்போ ஒரு லேண்டோட ப்ரைஸ் வந்து அதை சுற்றி இருக்கிற இடங்கள்ல வந்து அடிப்படை வசதிகள் வந்து அதிகமாக வளர வளர இண்டஸ்ட்ரியல் நிறைய கொண்டு வரும்போது தான் அந்த இடம் வளருதுன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயங்கள் வந்து பொதுவாக அரசு துறை சார்ந்த ஆட்களுக்கு நிறைய தெரியும். ஆனால் மக்களுக்கு இது கிடைக்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான டீட்டெயில்ஸாக தான் இருக்குது. இது எப்படி சார் அவங்க தெரிஞ்சுக்கிறது? இல்லை இதுக்கு பதிலாக ஏதாவது எக்ஸ்பர்ட் கிட்ட போகிறது பெட்டரா? இல்லை இது வழி ஏதாவது இருக்கா?
இது இது எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றதோட நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இண்டஸ்ட்ரியல் ஏரியாலாம் கவர்மெண்ட் முன்னாடி அறிவிச்சிடுறாங்க.
ஓகே.
அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து அவங்க வந்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறாங்க.
ம். ஓகே.
ஒன்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே நீங்கள் அங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம். ஓகே.
ஏற்கனவே இப்போ தொழிற்சாலை எடுத்தால் ஒரகடம் எடுத்துக்கோங்களேன்.
ஓகே.
ஒரகடம்லாம் பாஸ்ட் 10 to 15 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா பெரிய க்ரோத் இல்லை. ஆனால் அது வந்து இண்டஸ்ட்ரியல் ஹப், அது வேர்ல்டு லெவலில் ஒரு ஃபேமஸான இண்டஸ்ட்ரியல் ஹப் அது.
ஓகே.
ஆனால் பெரிய அளவுக்கு இது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம அந்த படப்பை டு ஒரகடம் ஸ்ட்ரெச்சில் பயங்கரமான Boom அது.
ஓகே. ஓகே.
என்னன்னா இப்போ ஜிஎஸ்டிலையும் நல்ல டெவலப்மெண்ட் வந்துருச்சு.
ம்.
ஒரகடம் பரந்தூர் ஏர்போர்ட் உங்களுக்கு இது பண்ணிட்டாங்க.
ம். ம். ஆமாம்.
ஸோ இப்போ ஒரகடம் வந்து ஒரு சென்ட்ரல் பாயிண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ஸோ ஆல்ரெடி அங்கே ரெசிடென்ஷியலும் நல்ல பெரிய பெரிய ரெசிடென்ஷியல் இது இருக்குது.
ம். ஓகே.
நடுவில் வந்து சில காரணங்கள்னால மக்கள் பயந்தாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போய் தேடி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
இப்போவும் அங்கே வந்து கம்மி ரேட்டுக்கே கிடைக்குது.
கிடைக்குது.
ஆனால் நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அங்கே செம Boom இருக்கும்.
ஓகே.
இது நிறைய வீடியோவில் நானே சொல்லியிருக்கேன்.
Okay.
Next அந்த ஸ்பாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்.
Okay.
So இது எப்படி இந்த மாதிரி லைக் நம்மளே வந்து கூட அனலைஸ் பண்ணலாம்.
Okay. News channel பார்க்கறது, பேப்பர் படிக்கிறது.
Like As a இண்டிவிஜுவலாக.
okay.
So இந்த இடத்துல இது வருது, இந்த இடத்துல இப்போ ஜிஎஸ்டி ரோடில் கிளம்பாக்கம் அளவு மெட்ரோ போட போகிறாங்க.
okay. ஓகே. ம்.
ஸோ ஆல்ரெடி ஐடி இருக்குது. இந்த படப்பையிலேருந்து ஒரகடம் ஸ்ட்ரெச்சு ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான் அது.
ஓகே. ஓகே.
ஒரகடம்ல எக்கச்சக்க கம்பெனிஸ் இருக்குது. ஆப்வியஸ்லி அந்த இடத்துல ரெசிடென்ஷியல் இது தேவை, கண்டிப்பாக மக்களுக்கு வீடுகள் தேவை.
ஓகே. ஆமாம்.
ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பிஃபோர் அந்த இடம் ரொம்ப உள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க.
ம். ம்.
இப்போ எல்லாரும் கார் வச்சுருக்காங்க, பைக் வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பேஸ் பண்ணி யாரும் நிறைய பேர் இல்லை.
இல்லை.
ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, தயங்காமல் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறையவே இருக்குது. லைக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதி நல்லாவே இருக்குது.
ம். ஓகே.
இப்போது அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். ஸோ இந்த மாதிரி நம்ம யோசித்து இன்வெஸ்ட் பண்ணோம், ஈஸியாக நம்ம ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம்.
ம்.
ஃப்யூச்சரில் நம்ம பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் சேஃபாக இருக்கும்.
ஓகே. சார், இப்போ நம்ம பேசுகிறது ஃபுல்லாகவே சென்னை, சென்னை சார்ந்த இடங்களா இருக்குது.
ம்
இப்போ அடுத்து வந்து கொங்கு மண்டலமாக இருக்கிற கோயம்புத்தூர், சேலம் அந்த ஏரியாவும் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஒரு இடம்.
ம் ம்
அந்த இடத்துல எங்கே வாங்கலாம்? அதே மாதிரி சவுத்துலேயும் டெவலப் ஆகுதா? ரியல் எஸ்டேட் எப்படி இருக்குது? ஓவராலாக தமிழ்நாட்டில் எந்தெந்த மாதிரியான இடங்கள்லாம் லேண்ட் வாங்குறது பெட்டர் சார்? ஏன்னா நிறைய பேர் வந்து சென்னையில் இருக்கிறவங்க யாரும் சென்னைக்காரங்க கிடையாது, வெளியூர்லேருந்து வந்து தான் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு அங்கே என்னவா இருக்கும்?
ஆப்வியஸ்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையை தவிர்த்து பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு வர ஏரியாவில் கோயம்புத்தூர், மதுரை, திருப்பூரும் ஆக்சுவலி இப்போ ரியல் எஸ்டேட்டில் நல்லா ப்ளே பண்ணிட்டு வருது.
ஓகே.
ஸோ இந்த 3 ஏரியாலையும் இந்த இன்வெஸ்ட் பண்ணலாம். திருச்சி ஆல்ரெடி பயங்கர ஹையாக போயிடுச்சு.
டெவலப் ஆகிடுச்சு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரும் ரேட் அதிகமாக தான் இருக்குது ஒரு சில ஏரியா. பட் இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது கோயம்புத்தூர் பொறுத்தளவு.
ஓகே.
ஏன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப் தான் அது.
ம்.
கோயம்புத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐடி ஹப்பாகவும் மாறிட்டு வருது.
ஓகே.
ஸோ கோயம்புத்தூரில் உங்களுக்கு லாட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது இன்வெஸ்டர்ஸ்க்கு. ஃப்யூச்சர் நெக்ஸ்ட் 20 இயர்ஸில் நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக கோயம்புத்தூர் சரௌண்டிங்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
நான் எப்படி சென்னை சரௌண்டிங் சொல்கிறேனோ அதே மாதிரி கோயம்புத்தூர் சரௌண்டிங்லேயும் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம்.
கோயம்புத்தூர் நேட்டிவாக வச்சுருக்கவங்க அங்கே போகிறது அங்கேயும் தரோம். ஓகே சார், இப்போ ஒரு கற்பனையான கொஸ்டின்ஸ். இப்போ உங்ககிட்ட 1 கோடி இருக்குது சார். 1 கோடியை வச்சு எப்படி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணுவீங்க?
இந்த 1 க்ரோரை வச்சு என்னோட ரெக்குயர்மெண்ட்டு, என்னோட நீடு என்னன்றதை பேஸ் பண்ணி நான் பண்ணுவேன்.
ஓகே.
என்னோட இது எப்படி இருக்கும்னா நான் அதை டைவர்சிஃபை பண்ணி தான் பண்ணுவேன்.
ஓகே.
ஆனால் ரியல் எஸ்டேட்டில் மட்டும்தான் பண்ணுவேன்.
ஓ ஓகே.
ஸோ ஒரு 50 lakhs வந்து ரெண்டல் இன்கம் வர மாதிரியும், மீதி 50 lakhs வந்து ஒரு பிளாட்டில் இன்வெஸ்ட் பண்ணிப்பேன்.
ஓகே. ஆ.
ஸோ நான் ரெண்டல் இன்கம்னும் போது இந்த 50 lakhsல எப்படின்னா, நான் ரொம்ப பெரிய வீடு இதெல்லாம் இல்லை.
ம்.
நம்மளுக்கு ரெண்டல் எதில் அதிகமாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 1 BHK or studio type apartment.
commercial. Okay.
இது வந்து OMR, போரூர் இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஹியூஜ் டிமாண்ட் இருக்குது.
ம். ம். ஓகே.
ஆனால் அவைலபிலிட்டி இல்லை.
ம்.
செம்ம டிமாண்ட் இருக்குது, ஆனால் இன்வென்ட்ரி இல்லை.
ஓகே.
உண்மைதான். இதில் நிறைய பேர் இப்போது வீடு கட்டி வாடகை விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி லைக் பெரிய வீடாக கட்டி விடுறதோட இந்த ஸ்டூடியோ டைப்பை கட்டி விட்டாங்கன்னா அவங்க சும்மா ஒரு அரை கிரவுண்ட்லேயே 60,000 ரூபா கிட்ட ரெண்டல் மந்த்லி சம்பாதிக்கலாம்.
ம். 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 ஸ்டுடியோ டைப்னா எந்த மாதிரி?
ஸ்டூடியோ டைப்னா எப்படின்னா உங்களுக்கு ஒரு ரூமு, அதுலேயே கிச்சன் அட்டாச்சாக இருக்கும்.
ஓகே. ஓ.
ஸோ இதுதான் ஸ்டூடியோ டைப்.
ஓகே.
ஸோ அதில் கிச்சன் இருக்கும், அதுலேயே பெட்ரூம் அட்டாச்சு கிச்சன் வச்சுக்கோங்களேன்.
ம். ஓகே. ஓகே.
ஸோ அதான் ஸ்டூடியோ டைப்னு.
ஓகே.
ஒரு 1 பெட்ரூம்னா ஒரு ஹால் அண்ட் கிச்சன் இருக்குது, ஹால் கிச்சன் அண்ட் பெட்ரூம் இருக்கும்.
ம். ம்.
இதில் 1 ஆர்கேன்றது ஒரு ரூம் கிச்சன் அட்டாச்சு, அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ ஒரு பாத்ரூம் இருக்கும். இது வந்து ஆக்சுவலி பெங்களூர்லலாம் நல்லாவே போயிட்டுருக்கு ஆப்வியஸ்லி.
ம். பேச்சுலர்ஸ்க்குலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஏன்னா இப்போ எல்லாருமே இப்போ ஒரு டாக்டர், ஒரு MBBS student, ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களே வந்து எதுக்கு அவ்வளோ ரெண்ட்டு கொடுத்து இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்கல்ல.
ஓகே. ம். Okay. Okay.
So ஒரு 1 ஆர்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி படூரில் 15,000 கிடைக்குது.
Oh!
1 ஆர்கேக்கு 15,000 கிடைக்குது.
Okay. Super. Okay.
So இதுதான். ஆனால் இதுக்கு வந்து எப்போதுமே காலியாகவே இருக்காது. ஒருத்தர் காலியானா அடுத்த ஆள் ரெடியாக இருப்பாங்க.
Okay.
ஸோ அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது. ஏன்னா Inventory இல்லை.
Okay. ம்.
ஸோ 2 பேர் தங்கினாங்கன்னா ஆளுக்கு 8,000 7,500 தான் வருது.
ஓகே.
உங்களுக்கு அம்யூனிட்டிஸ் வந்துடுது பெரிய பெரிய கம்யூனிட்டியில்.
ம். ஆமா.
ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டைவர்சிஃபை பண்ணி பண்ணுவேன். ஸோ எங்கே எனக்கு ரெண்டல் ஈல்டு அதிகமாக கிடைக்க போதோ அங்கே பாதி ஒதுக்கிடுவேன்.
ஓகே. ஓகே.
இன்னொரு 50% வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவேன் for long term investment.
Okay. அதாவது இப்ப அந்த நீங்க சொன்ன மாரி ரென்டல் இன்கம் ஜெனரேட் பண்றது மூலியமா நம்மளுக்கு 2 விதமான ரெவென்யூ வந்துரும். ஒண்ணு அந்த ரெண்ட் மூலிமா ஒரு ரெவன்யூ வரும். அது இல்லாமல் அப்ரிசியேஷன் ஆகும்.
கரெக்டு, ஏறும்.
அந்த லேண்டோட ப்ரைஸும் ஏறும். ஸோ ரெண்டு விதமாக நம்ம.
இப்படி பண்ணாதான் actually as a real estate இன்வெஸ்டராக இப்படி பண்ணுறது தான் பெட்டர்.
Okay okay
ஈவன் நாங்களும் நிறைய என்ஆர்ஐ கிளைண்ட்ஸுக்கு இந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு ஒரு போர்ட்ஃபோலியோவே நாங்கள் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
okay okay
like regular அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எங்கெங்கே பண்ணலாம், அவங்களுக்கு கம்ப்ளீட் கைடன்ஸ் கொடுத்து அவங்கள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சுட்ருக்கோம்.
okay. சார், இப்போ ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட்டாக நீங்கள் வந்து நிறைய பிளாட் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடு வாங்குறது அதுக்காக நிறைய அட்வைஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ புதுசாக வந்து ஒரு ரெடிமேட் ஹவுஸ்ன்ற மாதிரி சில விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி புது புது இன்வென்ஷன் கொண்டு வந்திருக்காங்களா சார்? இது எந்த வகையில் ப்ராக்டிக்கலாக ஒர்க் ஆகும்? இல்லை இது சும்மா ஒரு 10 இயர்ஸ், ஒரு 5 இயர்ஸ் அந்த அளவுக்கு தான் இது ஒர்க் ஆகுமா?
லைக் அதோட டியூரபிலிட்டி நம்மளுக்கு தெரியல.
ஓகே.
பட் இப்போ உலகமே ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எங்கே யூஸ் ஆகுனா, லைக் நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கீங்க, ரெகுலர் யூசேஜ் இல்லை அப்படின்னும் போது நிறைய பேர் வாங்குறாங்க.
ஓகே. ம்.
இந்த கண்டெய்னர் ஹவுஸ்லாம் ஆக்சுவலி நல்லாவே போயிட்டுருக்கு.
ம். கண்டெய்னர் ஹவுஸ்லாம். ஆமாம்.
பட் அதை பற்றி நம்மளுக்கு ஃபுல்லாக தெரியல.
ஓகே.
என்ன கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறதோட உங்கள் பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின் இப்போதைக்கு இது தேவையில்லைன்றவங்க அந்த மாதிரி போய்க்கலாம்.
ம். Okay.
இல்லை நல்லா கட்டணும்னு நினச்சிங்கன்னா எப்போதுமே நம்ம கட்டுற விதம் தான் பெட்டர்.
One time.
நம்ம Traditional method தான் better.
Okay. Traditional method தான் கரெக்ட். ஏன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணுறோம், அது நல்லதாக இன்வெஸ்ட் பண்ணிடலாம், கொஞ்சம் கரெக்டாக பண்ணால்.
கரெக்டாக பண்ணலாம். உங்களுக்கு எல்லாம் எப்படியுமே டியூரபிலிட்டி அதுதான்.
ஓகே. ஒரு 10 இயர்ஸ் தான் அதெல்லாம் தாக்கு பிடிக்கும். அதுக்கு மேலே பெரும்பாலும்.
ஆமாம், ஏன்னா இது நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம இதுக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது இந்த கண்டெய்னர் இதெல்லாம்.
ம். ஓகே. ஓகே.
ஸோ கண்டெய்னரும் நீங்கள் வாங்குறது அது அதோட இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே பார்த்து எடுக்க முடியாது.
ம். ஆமாம்.
ஸோ அது நம்ம கிளைமேட்டுக்கு அது எப்படி இருக்கும்னு தெரியல.
ஓகே.
லைக் ஆனால் நிறைய பேர் பண்ணுறாங்க.
ஆமாம்.
பட் சைனாலேயும் இப்போ அது ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வருது.
ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. அதான் வேர்ல்டு ஃபுல்லாக வந்து இப்போ எப்படின்னாக்கா கொஞ்ச நாள் அப்போதைக்கு நான் வாழ்ந்துக்கிறதுக்கு என்னவோ அதை மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க இந்த சில போயிட்டுருக்கு.
அந்த மாதிரி அதான் உலகம் வேகமாக போயிட்டுருக்கு.
சார், இப்போ ஃபார்ம் லேண்ட்லாம் நல்லா பீக்கில் இருக்குது. நல்லா அதை வாங்குறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ நார்மல் பிளாட்டும் இருக்குது. இது ரெண்டுத்தில் எது சார் பெட்டராக இருக்கும்?
இது ஆக்சுவலி இப்போ என்னென்னா ஃபார்ம் லேண்ட் நல்லாவே பீக்கில் போயிட்டுருக்கு.
ஓகே.
என்ன கேட்டிங்கன்னா ஃபார்ம் லேண்டை வாங்குங்கன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா ஃப்யூச்சரை நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸில் எல்லாருமே க்ரீனரியை நோக்கி தான் போவாங்க.
யா.
ஸோ சிட்டி லைஃப்பில் அது கிடைக்காது.
ஆமாம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய ஹியூஜ் டிமாண்ட் இருக்கும் ஃபார்ம் லேண்டுக்கு.
ம். Okay.
இப்போது நிறைய பேர் அந்த 25 cents, 50 cents outskirt even நாங்களே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay.
Chengalpattu தாண்டிலாம் மதுராந்தகம் சைட்லாம் 25 cents, 50 cents plots எல்லாம் கொடுத்துட்ருக்கோம்.
Okay.
Even 50 சென்ட்ஸ்க்குலாம் நேஷ்னலைஸ் பேங்கே லோனே கொடுக்குறாங்க அதுக்கு.
ஓகே.
ஸோ ஃபார்ம் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது is a very good option actually.
Okay.
ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஃப்யூச்சரை யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஃபார்ம் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு பெட்டர் ஆப்ஷன்.
பெட்டரான ஆப்ஷனாக. இப்போ வரைக்கும் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவாக விளக்கமாக பதில் சொல்லிங்க சார். ரொம்ப நன்றி.
Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.